கிறிஸ்மஸ் என்பது கர்த்தர் இயேசுவின் பிறப்பை நினைவூட்டுகிறதாயிருக்கிறது. ஆனால் பிறந்த நாளுக்குரியவரை அறியாமலும் அறிந்தும் அவரை ஒருபுறம் தள்ளி வைத்துவிட்டும் இந்த உலகமானது களியாட்டமும் மதுபான பார்ட்டிகளும் ஆடல் பாடல்களும் சினிமா பாடல்களும் இப்படியே கொண்டாடி மகிழ்கிறது. உங்கள் பிறந்த நாள் கொண்டாட்டத்தை உங்கள் பிரசன்னம் இல்லாமலும் உங்கள் விருப்பங்களுக்கு இடமில்லாமலும் கொண்டாடப்பட்டால் உங்கள் நிலை எப்படி இருக்கும்? சிந்திப்பீர்களா? இக்காலங்களில் உலகம் கொண்டாடி மகிழும் கிறிஸ்மஸ் விழாவும் இப்படித்தான் இருக்கிறது. விழா நாயகர் இல்லாமலேயே கொண்டாடப்படுகிறது. அதேவேளை அவரை துக்கப்படுத்தும் செயலாகவும் அவருடைய நாமத்தை தூஷிக்கும் செயலாகவும் கொண்டாடப்படுகிறது. கிறிஸ்மஸ் என்றால் என்ன? பரிசுத்த பைபிள் 1 தீமோத்தேயு 1:15 பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்று எழுதப்பட்டுள்ளது. யோவான் 3:16-17 கர்த்தர் இயேசு கிறிஸ்து கூறுவது என்ன? தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும் படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார் என்று சொல்லுகிறார். இதுதான் உண்மையான கிறிஸ்மஸ். யார் இந்த இயேசு கிறிஸ்து? அவர் மனித அவதாரமாக பூமிக்கு ஏன் வர வேண்டும்? இதற்கு பரிசுத்த பைபிள் சொல்லுவது என்ன? கர்த்தர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் பெத்லெகேமில் பிறந்து பின்பு தேவனாக மாறிய ஒருவர் அல்ல. தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்று 1 தீமோத்தேயு 3:16 உறுதியாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. கர்த்தர் இயேசுவானவர் தம்மை குறித்து கேட்ட ஜனங்களுக்கும் யூதர்களுக்கும் பதிலளிக்கையில், மனுக்குலத்துக்காக தம்மையே பாவ நிவாரண பலியாக ஒப்புக்கொடுக்க நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன் என்று கூறுவதை யோவான் 6:38-51 காணலாம்.
தம்மிடத்தில் பாவம் இல்லையென்றும் பூமியிலே பாவங்களை மன்னிக்க தேவகுமாரனாகிய தமக்கு அதிகாரம் உண்டென்பதையும் திட்டமாக கூறி தாமே தேவன் என்பதையும் வெளிப்படுத்தியவர் என் ஆண்டவர் இயேசு. இதை யோவான் 8:46 லூக்கா 5:24 காண முடியும். தேவ சாயலாக படைக்கப்பட்ட மனிதன் பாவ அடிமைத்தனத்தில் சிக்கி தேவ சாயலை இழந்து தேவனோடு உள்ள தொடர்பை துண்டித்து பாவத்திலிருந்து விடுதலை பெற முடியாதவனாக இருந்தான். பரிசுத்த வேதாகமம் ரோமர் 3:23 எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையை இழந்தார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. எனவே மனிதர் எல்லோரும் பாவிகளாயிருப்பதால் மனிதருடைய இரத்தம் பாவ இரத்தமே. ஆகவே எந்த ஒரு மனிதனும் மற்ற மனிதனுடைய பாவத்துக்கு பரிகாரம் செய்ய முடியாது. குருடனுக்கு குருடன் வழிகாட்ட முடியாது என்பதை கர்த்தர் இயேசுவே சொல்லுகிறார். எனவே மனுக்குலத்தின் இந்த நிர்பாக்கிய நிலையைக் கண்ட பரலோக தேவன் பாவத்தினால் அவன் நரகத்தில் அழிந்து போகாமல் மீண்டும் தேவசாயலை பெற்று தம்முடன் நித்தியமாக வாழ வேண்டும் என்பதற்காக தமது பரிசுத்த இரத்தத்தையே சிந்தி தம்மையே பாவ நிவாரண பலியாக்கி மனுக்குலத்தை மீட்டெடுக்கும்படியாக இவ்வுலகத்துக்கு மனித அவதாரமாக வந்தார். இதுவே உண்மையான கிறிஸ்மஸ். இதுவே கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் முதலாவது வருகையும் ஆகும். இயேசு கிறிஸ்துவிடம் இருந்து பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள நாம் ஏதாவது கிரியைகள் செய்ய வேண்டுமா? பைபிளில் எபேசியர் 2:8-9 கூறுகிறது, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானதல்ல. மனுஷன் இந்த உலகத்திலே தனது பாவ மன்னிப்புக்காக செய்யும் எந்த கிரியைகளினாலும் பாவம் மன்னிக்கப்பட மாட்டாது என்பதை இதிலிருந்து அறிகிறோம். கர்த்தர் இயேசு கிறிஸ்துவே நமக்காக தம்மையே பலியாக்கி சிலுவையில் எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார்.
1 யோவான் 1:7 அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒருவன் தான் பாவி என்பதை முதலில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பின்பு அவரது சிலுவை அண்டை வந்து இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரே என்னுடைய பாவத்துக்காக சிலுவையிலே இரத்தம் சிந்தி மரித்தார் என்றும், தாம் சொன்னபடியே மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் என்றும், அவர் சொன்னபடியே இவ்வுலகத்திற்கு மீண்டும் வரவிருக்கிறார் என்றும் உண்மையாகவே தன் இருதயத்தில் விசுவாசித்து தன் பாவங்களுக்காக மனமுடைந்து பாவங்களை ஒவ்வொன்றாக அறிக்கையிட்டு தன் பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்பும் போது அந்த நொடிப்பொழுதே இயேசு கிறிஸ்துவின் கிருபையினால் அவரிடமிருந்து பாவ மன்னிப்பை இலவசமாக பெற்றுக்கொள்ளுகிறான். அன்பான சகோதரனே, சகோதரியே, இயேசு கிறிஸ்து இன்னும் தொட்டில் வைத்து தாலாட்டும் குழந்தை அல்ல. இப்பொழுது அவர் பரலோக ராஜா. அவர் கர்த்தாதி கர்த்தரும் ராஜாதி ராஜாவுமாய் இருக்கிறார் என்பதை பரிசுத்த வேதாகமத்தில் வெளிப்படுத்தல் 17:14 வெளிப்படுத்துகிறது. 22:7-12 இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரிகைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடே கூட வருகிறதென்று சொல்லுகிறார். ஆகவே அவரது இரண்டாம் வருகை சீக்கிரமாக நடைபெறவிருப்பதற்கான பைபிளில் சொல்லப்பட்டுள்ள அனைத்து அடையாளங்களும் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. இந்த உலகமும் இதில் உள்ள யாவும் நிச்சயமாக அழிந்து போகும் நாள் நெருங்குகிறது. இந்த அழிவுக்கு தப்பி கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் வருகையில் அவரோடு கூட செல்ல நாம் பெற்றுக்கொள்ளும் ஒரே தகுதி இரட்சிப்பு ஒன்றே என்ற மாபெரும் நற்செய்தியை அறிவிக்கிறோம். அன்பான சகோதரனே, சகோதரியே, கர்த்தாதி கர்த்தரும் ராஜாதி ராஜாவுமாய் இருக்கிற இயேசுவானவர் உன்னை நேசிப்பதினால் தான் தம்மையே ஜீவ பலியாக சிலுவையில் ஒப்பு கொடுத்தார். அவர் உன்னை அழைக்கிறார். தாமதிக்காதே, சீக்கிரமாய் அவரண்டை வந்து அவருக்கு உன்னை ஒப்பு கொடுப்பாய் என்றால் இந்த கிறிஸ்மஸ் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் உண்மையான சமாதானமும் பெரும் மகிழ்ச்சியுமாக இருக்கும். மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளுமே உங்கள் வாழ்க்கையிலே கிறிஸ்மஸ் கொண்டாட்டமே. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். ஆமேன்.